வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 197 காண்போமா? சுகன்யா சியவன முனிவரின் திருமணம். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார். பரீட்சித்து ராஜனே, வைவஸ்வத மனுவின் புதல்வர்களில் ஒருவரான சர்யாதி வேதங்களையெல்லாம் நன்கு கற்று உணர்ந்தவர். அவருக்கு சுகன்யா என்ற பெயருடைய அழகிய பெண் ஒருத்தி பிறந்தாள். ஒரு நாள் சர்யாதி பெரும் படையுடனும் தன் பெண்ணுடனும் சியவன முனிவரின் ஆசிரமத்தை காண வனம் சென்றார். சுகன்யா தன்னுடைய தோழிகளை அழைத்து கொண்டு தோட்டத்தில் உள்ள மரங்களையெல்லாம் பார்த்து கொண்டு பழங்களை சேகரித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மண்புழு துவாரத்தினுள் சூரியனைப் போல் பிரகாசிக்கும் இரு பொருள்களை கண்டாள். அவள் விளையாட்டாக இரு ஒளிகளையும் முள்ளால் குத்தினாள். குத்தப்பட்ட உடனேயே அவற்றிலிருந்து ரத்தம் கசிய துவங்கியது. ரத்தம் பெருக்கெடுத்து ஓடவே பயம் கொண்ட சுகன்யா தந்தையிடம் தெரிவிக்க ஓடினாள். அப்பொழுது அந்த இடத்திற்கு வந்த சர்யாதி மற்ற அனைவரும் மலஜலங்கள் கழிக்க முடியாமல் துன்பப்பட்டனர். யாரோ முனிவருக்கு பெருத்த அபச்சாரம் செய்து விட்டதால் வந்த வினையே இது என்று சர்யாதி புரிந்து கொண்டார். அனைவரையும் கூப்பிட்டு விசாரித்தார். சுகன்யா தந்தையிடம் நடந்ததை கூறினாள். என் அறியாமையால் இவ்விரு ஒளிரும் பொருட்களை நான் முள்ளால் குத்திவிட்டேன் என்றாள். மகள் கூறியதை கேட்டதும் மன்னன் மிகவும் பயந்து விட்டார். மண்புழு துவாரத்தினுள் அமர்ந்திருந்தது, தவம் செய்து கொண்டிருந்தது சியவன முனிதான் என்பதனால் அவரிடம் மன்னிப்பு கேட்டு அவரை சமாதானப்படுத்த மன்னன் முயன்றார். முனிவர் மன்னன் மற்றும் அவரது படைகளின் துன்பத்தை நீக்கினார். பின் மன்னனிடம் முனிவர், உனது மகள் விளையாட்டாக செய்துவிட்டாள். ஆனால் என்னுடைய கண்கள் இரண்டும் குருடாகிவிட்டது. எனக்கு பணிவிடை செய்வதற்கு உன் மகளை திருமணம் செய்து கொடு என்று கேட்டார். மகளும் அதற்கு சம்மதிக்கவே மன்னன் முனிவருக்கு மணம் முடித்து கொடுத்தார். சியவன முனிவரை கணவனாக பெற்ற சுகன்யா அவர் எளிதில் கோபப்படக்கூடியவர் என்பதை அறிந்து அவரது மனநிலைக்கு ஏற்ப நடந்து கொண்டு பணிவிடை செய்து வந்தாள். அஸ்வினி குமாரர்களின் அருள். சிறிது காலத்திற்கு பின் ஸ்வர்கலோக வைத்தியர்களான அஸ்வினி குமாரர்கள் சியவனமுனியின் ஆசிரமத்திற்கு வர அன்புடனும் மரியாதையுடனும் அவர்களை வரவேற்ற முனிவர் அவர்களிடம் கூறினார். அஸ்வினி குமாரர்களே, யாகத்தில் சோமபானம் இல்லாத உங்களுக்கு ஒரு பாத்திரம் நிறைய சோமபானத்தை அளிப்பதாக உறுதி அளிக்கிறேன். அழகும் இளமையும் எனக்கு தந்தருளுங்கள் என்று கேட்டார். அவர்களும் அருகில் இருந்த தடாகத்தில் அவரை குளிக்கச் செய்தனர். முனிவர் வயது முதிர்ந்த காரணத்தால் அவரால் தனியாகச் சென்று நீராட இயலவில்லை. அஸ்வினி குமாரர்கள் அவருக்கு உதவி செய்தனர். அஸ்வினி குமாரர்கள் இருவரும் அவரை பிடித்து கொள்ள மூவரும் சேர்ந்து நீராடினர். நீராடி எழும்பொழுது அவருடைய முதுமையெல்லாம் நீங்கி அழகிய தேவ அம்சங்களை கொண்ட மூன்று புருஷர்கள் மடுவிலிருந்து வெளியே வந்தனர்.
மூவரும் ஒரே தோற்றம் கொண்டவர்களாக இருந்தனர். மூவரில் இருவர் அஸ்வினி குமாரர்கள், மற்றொருவர் முனிவர். ஆசிரமத்திற்கு வந்தபொழுது சுகன்யாவால் தன்னுடைய கணவனை கண்டுபிடிக்க இயலவில்லை. பின் அஸ்வினி குமாரர்களை சரணடைந்து தன்னுடைய கணவர் யார் என்று கேட்டாள். சுகன்யாவின் பதிபக்தியை கண்டு மிகவும் மகிழ்ந்த அஸ்வினி குமாரர்கள் முனிவரை அவளிடம் காட்டிய பின் தங்களுடைய இடத்திற்கு விமானத்தில் ஏறி சென்றனர். சர்யாதி மன்னன் ஒரு யாகம் செய்ய முடிவு செய்து சியவன முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்றபோது தன் பெண்ணின் பக்கத்தில் பேரழகுள்ள ஒரு இளம் வாலிபன் நிற்பதை கண்டார். தன்னை வந்து வணங்கிய மகளை ஆசீர்வதிக்காமல் பின்வருமாறு பேச ஆரம்பித்தார். என்ன காரியம் செய்து விட்டாய்? உன் கணவரை விட்டுவிட்டு இந்த இளம் மனிதரை உன் கணவனாக ஏற்றாயே என்று கடிந்து கொண்டார். பிறகு தன் தந்தையை தனியாக அழைத்துச் சென்று நடந்ததை விவரித்தாள். மன்னன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். சியவன முனிவரும் மன்னரின் விருப்பப்படி யாகத்தை நடத்தி கொடுத்தார். அந்த யாகத்தில் தனக்கு இளமையை தந்து கண் பார்வையை மீண்டும் கிடைக்கச் செய்த அஸ்வினி குமாரர்களுக்கு சோமபானத்தை அளித்தார். இந்திரன் அதை விரும்பவில்லை. ஆகவே அவர் விருப்பம் நிறைவேறுவதை தடுக்க சியவன முனிவரை கொல்வதற்காக தன்னுடைய வஜ்ராயுதத்தை கையில் எடுத்தார். ஆனால் முனிவர் தன்னுடைய சக்தியால் வஜ்ராயுதத்தை பிடித்திருந்த இந்திரனின் கரத்தை செயலிழக்கச் செய்துவிட்டார். தேவர்கள் ஒன்று கூடி இந்திரனை மன்னிக்குமாறு கேட்க இந்திரனும் தன்னுடைய தவறுக்கு வருந்தி முனிவரிடம் மன்னிப்பு கேட்டதோடு அஸ்வினி குமாரர்களுக்கு அவிர்வாகம் கொடுக்க சம்மதித்தான். முனிவரும் இந்திரனை மன்னித்து அவன் கையை சரி செய்தார். சர்யாதி மன்னருக்கு உத்தான பர்கி, ஆனர்தனன் மற்றும் பூரிஷேனன் என்ற 3 மகன்கள் பிறந்தனர். ஆனர்த்தனனுக்கு ரேவதன் என்ற மகன் பிறந்தான். பரீட்சித்து மகாராஜனே, இந்த ரேவதன் சமுத்திரத்தின் ஆழத்தில் குசஸ்தலி என்ற ராஜ்யத்தை அமைத்தார். அங்கு வாழ்ந்து கொண்டே ஆனர்த்தம் முதலிய தேசங்களை அவர் ஆண்டு வந்தார். அவருக்கு 100 மகன்கள் பிறந்தனர். அவர்களில் ககுத்மியே மூத்தவராவார். ககுத்மி தன் மகளான ரேவதியை அழைத்து கொண்டு பிரம்மலோகம் சென்று பிரம்மதேவரிடம் அவளுக்கேற்ற ஒரு வரனை பற்றி விசாரிக்கச் சென்றார். ககுத்மி அங்கு சென்றபொழுது பிரம்மதேவர் கந்தர்வர்களின் இசை நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருந்ததால் அவருடன் ஒரு நொடிப்பொழுது பேசுவதற்கு கூட நேரம் கிடைக்கவில்லை. ககுத்மி பிரம்மதேவருக்காக காத்திருந்தார். இசை நிகழ்ச்சி முடிந்த பிறகு பிரம்மதேவரை வணங்கி தன்னுடைய நீண்ட நாள் ஆசையை தெரிவித்தார். ககுத்மியின் வார்த்தைகளை கேட்ட பின் பிரம்மதேவர் உரக்கச் சிரித்து பின் கூறினார், அரசே, உன்னுடைய மகளுக்கு மாப்பிள்ளையாக தேர்ந்தெடுக்க நீர் யாரையெல்லாம் மனதில் நினைத்தீரோ அவர்கள் அனைவரும் காலத்தின் போக்கினால் இறந்துவிட்டனர். 27 சதுர் யுகங்கள் கடந்து விட்டன. யாரை நீ முடிவு செய்தீரோ அவர் மட்டுமின்றி அவர்களுடைய மகன்களும் பேரன்களும் பிற வம்சத்தினரும் கூட மறைந்து விட்டனர். அரசே, இங்கிருந்து கிளம்பிச் சென்று இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பகவான் பலதேவருக்கு உமது மகளை திருமணம் செய்துவை. அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராவார். அவரது ஒரு அம்சமாக இருப்பவர்தான் பகவான் ஸ்ரீ விஷ்ணு.
அவருக்கு உன் மகளை கொடுப்பது மிகவும் பொருத்தமானதாகும் என்றார். பிரம்மதேவரிடமிருந்து இந்த உத்தரவை பெற்ற ககுத்மி அவரை வணங்கிவிட்டு தன்னுடைய இருப்பிடத்திற்கு திரும்பி வந்தார். தன் மகளை பெரும் பலம் படைத்தவரான பலராமருக்கு கொடுத்த பின் பௌதீக பந்தத்திலிருந்து ஓய்வு பெற்றுக்கொண்டு தவம் செய்வதற்கு பத்ரிகாசிரமத்திற்கு சென்றார். அடுத்து அம்பரீஷனின் சரித்திரத்தை காண்போம். மகாராஜா நாபகன். ஸ்ரீ சுகர் கூறினார், மனுவின் மகன் நபன் என்பவருக்கு பல பிள்ளைகள் இருந்தனர். அவர்களுள் நாபகன் என்பவர் ஆன்மீக கல்வியை பயில்வதற்காக குருகுலவாசம் சென்றார். அவர் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பார் என்று எண்ணி மற்ற சகோதரர்கள் தந்தையினுடைய சொத்தை தங்களுக்குள் பங்கிட்டு கொண்டனர். குருகுலவாசம் முடிந்து திரும்பி வந்த நாபகன் நடந்தவற்றை அறிந்தார். தன்னுடைய பங்காக என்ன வைத்திருக்கிறீர்கள் என்று சகோதரர்களிடம் கேட்டார். அதற்கு அவர்களும் தங்களுடைய தந்தையையே அவருடைய பங்காக கொடுத்தனர். நடந்தவற்றை தன்னுடைய தந்தையிடம் எடுத்து கூறினார் நாபகன். நாபகனின் தந்தை கூறினார், உன் சகோதரர்கள் வஞ்சனையால் உன்னை ஏமாற்றிவிட்டனர். அவர்களை நீ நம்ப வேண்டாம். அங்கீரச வம்சத்தினர் அனைவரும் தற்போது ஒரு யாகம் செய்து வருகின்றனர். அவர்கள் பெரிய மகரிஷிகள் என்ற போதிலும் யாகத்தின் 6வது நாள் செய்ய வேண்டிய கர்மாக்களின் மந்திரம் அறியாமல் பிழை செய்கின்றனர். நீ சிறந்த முறையில் வேத ஞானத்தை பெற்று வந்துள்ளாய். மகாத்மாக்களான அவர்களிடம் சென்று வைஸ்வதேவரை பற்றிய இரு வேத மந்திரங்களையும் விளக்கிச் சொல். அதன் மூலம் முனிவர்கள் யாகத்தை நிறைவேற்றி சொர்க்கலோகங்களுக்கு செல்லும் பொழுது யாகத்தில் மிஞ்சிய அவர்களுடைய தனங்களை உனக்கு கொடுப்பார்கள். எனவே உடனே அங்கு செல் என்று கூறினார். நாபகனும் தந்தையின் அறிவுரைப்படியே செயல்பட்டார். அங்கீரச வம்சத்து முனிவர்களும் தங்களுடைய தனங்களை எல்லாம் அவருக்கு கொடுத்த பின் சொர்க்கலோகங்களுக்கு சென்றனர். நாபகன் அந்த செல்வங்களை எல்லாம் சேகரித்து எடுத்துக்கொண்டு புறப்படும் பொழுது அவனை ஒரு கருத்த உருவம் தடுத்து நிறுத்தியது. இந்த செல்வங்களெல்லாம் தனக்கு சொந்தமானவை என்று அவரிடம் கூறியது. அதற்கு நாபகனும், ஐயா, இவற்றை யாகத்தின் முடிவில் மகரிஷிகளிடமிருந்து நான் பெற்றேன். என் தந்தை யாகத்துக்கு சென்றால் மிஞ்சிய தனங்களை கொடுப்பார்கள் என்று கூறியதனால்தான் இங்கு வந்து இவற்றை பெற்றுச் செல்கிறேன் என்று கூறினார். அதற்கு அந்த கருப்பு மனிதனும், உமது தந்தையிடம் சென்று இப்பிரச்சனையை நாம் தீர்த்து கொள்வோம் என்று கூறினான். உடனே இருவரும் தந்தையை நாடிச் சென்றனர். நாபகன் தந்தையிடம் கருத்த மனிதன் கூறியவற்றை எடுத்து கூறினான். நாபகனின் தந்தை கூறினார், யாகசாலையில் மிஞ்சிய பொருள்களை ருத்ரனின் பாகமாக அளித்து விட்டனர் ரிஷிகள். ஆகவே அவற்றிற்குரியவன் ருத்ரனே என்றார். எனவே யாகசாலையில் உள்ள அனைத்து பொருட்களும் சிவபெருமானுக்கு சொந்தமானவை, இதில் சந்தேகமில்லை என்று கூறினார். அதை கேட்ட நாபகன் அந்த பொருள்கள் அனைத்தையும் கருத்த உருவமுடையவனின் பாதங்களில் வைத்து, ஐயா, இவை உங்களுக்கு சேர்ந்ததுதான், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று பிரார்த்தித்தான். ருத்ரன் மிகவும் சந்தோஷமடைந்து, நாபகா, நீயும் உன்னுடைய தந்தையைப் போல் சத்தியத்துக்கு மாறாக நடக்கிறாயா என்பதனை சோதித்து பார்க்கவே இப்படி செய்தேன். நீயும் அதே உண்மையைத்தான் பேசுகிறாய். உன் வம்சம் நன்கு பெருமையுடன் விளங்கப் போகிறது. வேத மந்திரங்களை அறிந்துள்ள நான் உனக்கு பிரம்ம ஞானத்தை உபதேசிக்கிறேன். யாகத்தில் எஞ்சியுள்ள எல்லா செல்வங்களையும் நான் உனக்களிப்பதால் இப்பொழுது அவற்றை நீ எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறிய ருத்ரன் அவனுக்கு பிரம்ம ஞானத்தை உபதேசித்து மறைந்தார். ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள இந்த கதையை காலையிலும் மாலையிலும் மிகவும் கவனத்துடன் கேட்பவர், சொல்பவர் அல்லது நினைப்பவர் நிச்சயமாக நன்கு கற்றறிந்தவராகவும் மந்திரங்களை அறிவதில் அனுபவம் உள்ளவராகவும் தன்னுணர்வு பெற்றவராகவும் இருப்பர். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார். மன்னரே, சீரும் சிறப்புடனும் வாழ்ந்து வந்த ஞாபகனுக்கு அம்பரீஷன் என்ற மகன் பிறந்தான். அம்பரீஷன் மிகச்சிறந்த விஷ்ணு பக்தராவார் என்றும் தவறாத வாக்குடைய ஒரு பிராமணரால் அவர் சபிக்கப்பட்ட பொழுதிலும் அச்சாபத்தால் அவரை தொடக்கூட முடியவில்லை. பரீட்சித்து மகாராஜன் ஸ்ரீ சுகரிடம், புண்ணிய புருஷரே, அம்பரீஷ மகாராஜன் ஒழுக்க சீலரும் பெரும் புகழுக்கும் உரியவராவார். அவரை பற்றி நான் கேட்க ஆசைப்படுகிறேன். வெல்ல முடியாததான ஒரு பிராமண சாபத்தால் கூட அவரை ஒன்றும் செய்ய முடியவில்லையே, என்ன ஆச்சரியம்! ஸ்ரீ சுகர் கூறினார். அம்பரீஷ மகாராஜன் செழிப்புடைய 7 தீவுகளை கொண்ட முழு உலக ஆட்சியையும் பெற்றிருந்தார். இத்தகைய நிலையை அடைவது மிகவும் அரிது. இருப்பினும் அம்பரீஷ மகாராஜன் அவை அனைத்திலும் அதிக பற்றுதல் வைத்துக் கொள்ளவில்லை. பகவான் வாசுதேவனிடத்தில் அம்பரீஷ மகாராஜன் சிறந்த பக்தி கொண்டிருந்தார். அவர் எப்பொழுதும் தன் மனதை பகவானிடத்தில் செலுத்தி வந்தார். பகவானை பற்றியே எப்பொழுதும் பேசுவார். கைகளால் பகவானின் இருப்பிடத்தை சுத்தம் செய்வார். தன்னுடைய காதுகளின் மூலம் பகவானை பற்றி எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருப்பார். தன் கால்களால் பிருந்தாவனம், மதுரா போன்ற இடங்களுக்கு சென்று வருவார். தன்னுடைய நாக்கை பகவானுடைய பிரசாதத்தை உண்பதிலேயே ஈடுபடுத்தினார். தன்னுடைய கண்களை பகவானுடைய விக்கிரகங்களை வழிபடுவதிலேயே செலுத்தினார். இப்படி தனது புலன்களை எல்லாம் பகவானுக்கு சம்பந்தப்பட்ட பல்வேறு பக்தி தொண்டில் ஈடுபடுத்தினார். அப்பொழுதுதான் ஒருவரால் இந்த பௌதீக ஆசையின்றி இருக்க முடியும். தான் செய்யும் கடமைகளால் வரும் பலன்களுக்கு பகவானுக்கு அர்ப்பணித்து விடுவார். சிறந்த பக்தர்களின் உபதேசத்தை கொண்டு ஆட்சியை சிறப்பாக நடத்தி வந்தார். பல யாகங்களை செய்தும் கடும் தவத்தை மேற்கொண்டும் தன்னுடைய தர்ம அனுஷ்டானங்களால் பகவானை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருப்பார். படிப்படியாக ஜட உலக ஆசைகளிலிருந்து விடுபட்டார். அம்பரீஷ மகாராஜனுக்கு மனைவிகள், குழந்தைகள், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் என்று பெரிய குடும்பம் இருந்த பொழுதிலும் அதிக பற்றுதல் இல்லாமல் வாழ்ந்து வந்தார். தன்னுடைய ராஜ்யம், ஆடம்பரமான வாழ்க்கை போன்றவற்றிலிருந்து பற்றுகளையும் கைவிட்டார். அம்பரீஷ மகாராஜனின் தூய பக்தியில் மிகவும் திருப்தியடைந்த பகவான் அவரிடம் தமது சுதர்சன சக்கரத்தை தந்தருளினார்.
பகைவர்களை பீதி அடையச் செய்யும் அச்சக்கரம் பக்தர்களை எப்பொழுதும் எதிரிகளிடமிருந்தும் துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றும். மன்னன் அம்பரீஷன் அனைத்தும் பகவானுடையது என்ற எண்ணத்திலேயே எப்பொழுதும் வாழ்ந்து வந்தார். அப்படி இருந்த அவருடைய வாழ்க்கையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 198 காண்போமா? நன்றி, வணக்கம்.